இன்றைக்கி காலையில் ஒரு எஃப்எம்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, சார் இந்த படத்தை ஐங்கரன் கருணாஸ் வாங்கினார், இது வரைக்குமே அவருக்கு 15 கோடி லாபம் சார், அந்த அளவுக்கு தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்கு சார். கல்ஃப் கண்ட்ரிலாம் இப்போ தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் வசூல் பொன்னியின் செல்வன் சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போயிருங்கிற மாதிரி தான். ரஜினி மீது இப்போ சமீபத்தில் ஒரு சிம்பத்தி வர்ற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய மனுஷன், இத்தனை வயசாயிடுச்சு, அவரை போட்டு இந்த பாடுபடுத்துகிறாங்களே. சினிமா ரஜினியே ரொம்ப பிடிக்கும். அரசியல் தாண்டி அரசியல் அல்லாத ஒரு ரஜினியே நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த உட்காந்து பேப்பரை முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிக்கணும். என்னென்ன பிரச்சனைகள் இங்கே சமூகத்தில் நடக்குது, நாங்குநேரி பிரச்சனையெல்லாம் நம்ம சும்மா கடந்து போகிற விஷயம் இல்லை. ஒரு அரசியல் ஒரு சினிமாவுக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த படம் என்னவாகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கண்ணுக்கு எதுக்க இருக்குது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Valaipechu Anthanan சார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
அந்த ஜெயிலர் ஃபீவர் இன்னும் குறையவே கிடையாது. அதுவும் ஜெயிலருடைய வசூல் குறித்து பலதரப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு வாரே நடந்துக்கிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். இப்போ ஜெயிலுடைய அஃபீஷியல் வசூல் இவ்வளோ தான் அப்படின்ட்டு சன்ஃபிக்சர் சார்பாக சொல்லியிருக்காங்க. ஒரு 375 கோடி ப்ளஸ் இன்று நடக்கக்கூடிய இப்போ இந்த 375 கோடி அப்படிங்கிறத தமிழ் சினிமாவுடைய அந்த உச்ச எவ்வளோ இருக்குது, எந்த படம் வந்து அதிக வசூலில் இருக்குது, இதுக்குள்ளே இந்த டிஜிட்டல் சேட்டலைட் இதெல்லாம் சேருமா சேராதா, ஜெயிலருடைய ஒட்டுமொத்த வசூல் எவ்வளவாக இருக்கக்கூடும் சார் உங்களுடைய பார்வையில்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, டிஜிட்டல் சேட்டலைட் சேராமல் தான் அவங்க சொல்கிறாங்க. இது இல்லாமல் நிறையா ரைட்ஸ் இருக்குது, ஹிந்தி ரைட்ஸ் இருக்குது, அந்த ரைட்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அதுக்குள்ளே இறங்குனாங்கன்னா அது எங்கேயோ போகும்னு வச்சுங்களேன். இது இப்போ வந்து திரையரங்க வசூல் மட்டும் வேர்ல்டு வைடு அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு எஃப்எம்எஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, சார் இந்த படத்தை ஐங்கரன் கருணாஸ் வாங்கினார், இது வரைக்குமே அவருக்கு 15 கோடி லாபம் சார், அந்த அளவுக்கு தாறுமாறாக ஓடிக்கிட்டு இருக்குது சார். கல்ஃப் கண்ட்ரிலாம் இதை கிராஸ் பண்ணிடுச்சு சார், விக்ரம் பொன்னியின் செல்வன்லாம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு சார் கல்ஃபில் அப்படின்ட்டு சொன்னார். அதே மாதிரி மலேசியா சிங்கப்பூர்லாம் பிச்சுட்டு போகுது சார் படம் அப்படின்னாரு. அதான் சொல்கிறேனே, அவர் ஐங்கரன் கருணாஸுக்கு இது வரைக்குமே 15 கோடி லாபம், இன்னும் எவ்வளோ வரும்னு தெரியல சார் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி தான் மற்ற மற்ற மாநிலங்களில் கேரளா ஆந்திராவிலலாம் கண்ணாம்னான்னு ஓடிக்கிட்டு இருக்குது. கர்நாடகாவிலலாம், தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய வசூல் தான் அது. இது வரைக்கும் இந்த கால இடைவெளிக்குள்ளே இவ்வளோ பெரிய வசூலுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இதற்கப்புறம் பெரிய படங்களும் இல்லை, இன்னொரு 15 நாளைக்கு பெரிய படங்கள் இல்லை. அப்போ இன்னும் 2 வெள்ளி சனி ஞாயிறு இருக்குது. அப்போ அதில் எவ்வளோ கலெக்ட் ஆகுங்கிறதெல்லாம் பயங்கரமாக கால்குலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் இப்போ தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் வசூல் பொன்னியின் செல்வன் சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போயிருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
பொன்னியின் செல்வனுடைய வசூல் ஏறக்குறைய எவ்வளவு சார் அந்த படத்துடைய வசூல்?
அதான் 480 கோடி பொன்னியின் செல்வன்.
இப்போ 480 கோடி அப்படிங்கிறது அந்த ஜெயிலர் வந்து பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது தானே சார்?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
குறிப்பாக இந்த படம் வந்து வெளிநாடுகளில் அதிக வசூல் செய்தில்லை சார், அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா மற்ற ரஜினி படங்களில் இல்லாதது இந்த படத்தில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருந்தது சார்?
வெளிநாட்டில் வாழ் தமிழர்கள் பல பேர் வந்து ரஜினி, கமல், அஜித், விஜய் இவங்களை வந்து ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க.
அதனால் வந்து அவங்க படங்கள் வரும்பொழுது ரொம்ப அதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ ரஜினி படம் லேட்டஸ்ட்டாக வந்ததில், இப்போ சமீபத்தில் வந்த படங்களில் அண்ணாத்த சரியாக போகலை, அதற்கு முன்னாடி தர்பார் சரியாக போகலை, அவங்களுக்கு பெரிய மாதிரி பிடிக்கல. இப்போ இந்த படம் வந்து அவங்களுக்கு என்னவோ பிடிச்சி போச்சு. எல்லாத்தையும் தாண்டி ரஜினி மீது இப்போ சமீபத்தில் ஒரு சிம்பத்தி வர்ற மாதிரி சூழ்நிலைகள் அமைஞ்சிருச்சு. அவ்வளோ பெரிய மனுஷன், இத்தனை வயசாகிடுச்சு, அவரை போட்டு இந்த பாடுபடுத்துகிறாங்களே, அவரை இப்படி பேசணுமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு நிச்சயமாக வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சோசியல் மீடியாவில் நடக்கிற சண்டைகள் எல்லாமே அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போது நம்ம ஒரு மாரலாக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைத்திருக்கலாம். ஸோ அதனாலையும் இந்த கூட்டம் வந்திருக்கலாம். பட் அது ஒரு பெரிய மிராக்கிள் தான்.
இவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்துட்டு அப்படியே சைலண்ட்டாக ரொம்ப சிம்பிளிசிட்டியாக இருக்காரு சார். அங்கே அதுவும் இமயமலையில் போயிட்டு நான் வந்துட்டாரான்னு தெரியல, இமயமலை சரி போயிருக்காரு சார். அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது என்னையா இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்துட்டு சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டு இப்படி இருக்கீங்களேன்னு பார்க்குறாங்களே, இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி அவருடைய கிளிப்பிங்ஸ் எதுவுமே வராது. இப்போ இமயமலைக்கு போயிருக்காருன்னு சொல்லுவாங்க, சில புகைப்படங்கள் மட்டும் வரும். இந்த மாதிரி ஒரு வீடியோ கண்டென்ட்லாம் இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. இன்றைக்கி அவர் நடந்து போகும்பொழுது பல பேர் வந்து அவருக்கு முன்னாடி போய் செல்ஃபோனில் எடுக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஆன்மீக பயணம்ங்கிறது வந்து இப்போது ஒரு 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 ஸ்டைலான சுற்றுலா தலம் மாதிரி சில பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகிறது ஒரு பக்கம், அந்த இயற்கை காட்சியை பார்க்கணுன்னு போகிறவங்க இன்னொன்று இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போகிற கூட்டம் ஒன்று இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ரஜினி அங்கே வர்றதை வந்து ரொம்ப மாசாக பார்த்து அப்படியே அவங்கவுங்க தன்னார்வத்தோடு செல்ஃபோனில் எடுத்து அதை பரப்பிகிட்டு இருக்காங்க. அவர் வழக்கம் போல் ரொம்ப எளிமையாக ரொம்ப அமைதியாக அவர் பாட்டை போயிட்டுருக்காரு. அது அவருடைய பெரிய சிறப்பு. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டில்லு பார்த்தேன். ஃப்ளைட்டில் ஒரு பயணம் பண்ணுறாரு, அநேகமாக இண்டிகோ ஜெட் மாதிரி நினைக்கிறேன் நான். அதில் வந்து சீட்டு கிடைக்காம கடைசி சீட்டில் உட்காந்துருக்கிறாரு. பயணிகளோட பயணிகளாக கடைசியாக உட்காந்துருக்கிறாரு. அதை எடுத்து போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு நடிகை எனக்கு வந்து பிஸ்னஸ் கிளாஸ் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஃப்ளைட்லேயே நமக்கு அவ்வளோ சௌகரியங்கள் பண்ணி கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு ஃப்ளைட்டு கிடச்சிது, அது எங்கேயோ ஒரு இடத்துல சீட்டு கிடச்சிதுன்னு போய் உட்கார்றது இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். அவருடைய எளிமைக்கு சொல்கிறேன். அதனால் நமக்கு சினிமா ரஜினியே ரொம்ப பிடிக்கும். அரசியல் தாண்டி அரசியல் அல்லாத ஒரு ரஜினியே நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த அவருடைய எளிமையை நானும் ரொம்ப வியக்கிறேன்.
ரசிக்கிறீங்க. Okay sir. அந்த ஜெயிலர் படம் கொடுத்த வெற்றியுடைய உற்சாகம்னு இதை எடுத்துக்கிறதா என்னன்னு தெரியல சார். இப்போ அடுத்தடுத்த படங்களில் ரஜினி சார் ரொம்பவே தீவிரமாக ஆர்வம் காட்டி வராரு. கொஞ்ச நாள்லேயே அடுத்த படம் ஷூட்டிங் போக போகுதுன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா சார்?
ஆமாம், ஆக்சுவலாக அவங்க ஆகஸ்ட் 12 ஆரம்பிச்சிருக்கணும். லைக்கா நிறுவனம் என்ன காரணத்தினாலே அதை வந்து அப்படி கொஞ்சம் தள்ளி போட்டாங்க.
ஒருவேளை இப்போ இந்த விடாமுயற்சிக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி எதுலேயும் சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க நினைத்த மாதிரி அந்த ஆகஸ்ட் 12 அவங்களால போக முடியல. அதனால தான் ரஜினி வந்து அதுக்குள்ளே நான் போயிட்டு வந்துடுறேன் இமயமலைக்குன்னு கிளம்புனது. இல்லைன்னா அவர் போயிட்டு போன வேகத்தில் ஓடி வந்திருப்பார். ஸோ அதனால் வந்து 12 தள்ளி போயிடுச்சு, இப்போ எப்போன்னு தெரியல. பட் அந்த படமும் கேள்விப்படும் பொழுது அவர் ஒரு என்கவுண்டர் போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சிலை கடத்தல் அதிகாரி, அதில் என்கவுண்டரு,
அப்போ 71, அதாவது 171வது படத்தில் சார்
அது தெரியல. எப்படியும் கஞ்சா கடத்தல், இது கொக்கைன், அந்த மாதிரி பல விஷயங்களை அதில் காமிப்பார்.
கொக்கைன்.
ஏன்னா லோகேஷ் ஸ்டைலு அதை தானே இருக்குது. ஸோ அதில் வந்து ஒருத்தர் ரஜினி அதெல்லாம், ஏன்னா ரஜினி இப்போ விஜய் நடிக்கிற மாதிரியோ அல்லது அர்ஜுன் நடிக்கிற மாதிரியோ நடிச்சிட முடியாது. ரோலக்ஸ் கேரக்டரில் கூட அவரால் வர முடியாது. அவர் ஒரு ஜென்யூனான கேரக்டர் தான் வர முடியும். ஏன்னா அவருக்கு இருக்கிற மாசு, அவருக்கு இருக்கிற இமேஜ் அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது. ஆனால் லோகேஷ் கனகராஜ் படத்தில் நிச்சயமாக அந்த போதை மருந்து கும்பலை வந்து வேட்டையாடுற ஒரு அதிகாரியாக கூட வரலாம்.
ஓகே சார், இப்போ இந்த போதை மருந்து, லோகேஷ் கனகராஜ் இதெல்லாம் பற்றி பேசும்போது சார், படங்களில் இப்போ சமீப காலமாக நிறைய வன்முறை காட்சிகள், அந்த வெட்டு குத்து இது மாதிரி நிறைய இருக்குது அப்படிங்கிறது சமுதாயத்தில் ஏதோ ஒரு இடத்துல ரெஃப்ளெக்ட் ஆகுதோ அப்படின்னு தோணுதா நீங்கள் பேசியிருந்தீங்க.
தெரியல,
அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி எல்லா படத்துக்கும் தேவைப்படாத இடங்களையும் வலுக்கட்டாயமாக ஒரு மாசு நினச்சி வைக்கிறது சமுதாயத்தில் தவறாக ரெஃப்ளெக்ட் ஆகுதா சார்?
நிச்சயமாக ஆகும். சினிமா பாதிப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல படம் பார்க்கும்பொழுது மனதில் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் வரும், இதை நம்ம செஞ்சால் என்ன அப்படின்னு. ஒரு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ 96ன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு பிறகு பல பேர் இந்த அலுமினி இதை வந்து பண்ணாங்க. நீங்கள் அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நிறைய செய்திகளை நம்ம பார்த்தோம். பல வருடங்களுக்கு பிறகு கல்லூரியில் மீண்டும் இணைந்த பல பேரை நம்ம பார்த்தோம்.
சமீபத்தில் தனுஷ் அவர்கள் கூட
ஆமாம், ஒரு படம் வந்து அந்த விளைவை ஏற்படுத்தும். அது என்ன மாதிரி படமாக இருந்தாலும், காதல் படமாக இருந்தால் அதை ஏற்படுத்தும், அல்லது வந்து ஒரு ஃபேமிலி படம், ஒரு அப்பா பையன் சண்டை போட்டுக்கிட்டு ரொம்ப காலமாக சேராமல் இருப்பாங்க, வீட்டில் வந்து அப்படி முறைச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு படத்தில் அது எவ்வளோ ஒரு தூய்மையான ஒரு அன்பு, அது அது எப்படி வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கணும் அப்படின்லாம் ஒரு படம் சொல்லுதுன்னு வச்சுங்களேன். இன்னும் அவங்களுக்கு பிடித்த ஹீரோ அதை சொல்லிட்டாருன்னு வைங்களேன், நிச்சயமாக அவங்க அப்பாட்ட ஒரு இணக்கமான உறவு அதுக்கப்புறம் அவன் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பான். ஸோ இதெல்லாம் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அதிகப்படியான வன்முறை வந்து ஒருத்தனுடைய மனதில் நிச்சயமாக ஒரு விளைவை ஏற்படுத்தும். அது இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ் வந்து சினிமாவை அப்படியே ஃபாலோ பண்ணுறான். விஜய் ஒன்று செஞ்சாருன்னா அவன் செய்கிறான், அஜித் ஒன்று செஞ்சாருன்னா அவன் செய்கிறான். ஸோ இந்த காலகட்டத்தில் நாம் எந்த அளவுக்கு ஒரு நியாயமான படத்தை கொடுக்கணுங்கிற ஒரு உணர்வு ஒவ்வொரு இயக்குனருக்கும் வரணும். ஆனால் அவங்க வந்து இவங்க இந்த பேப்பர்லாம் இவங்க படிக்கிறாங்களா, செய்திகளாம் பார்க்குறாங்களான்னே எனக்கு தெரியல. ஏன்னா இந்த சமூகத்தில் என்னெல்லாம் கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறத இவங்க சும்மா ஒரு செவி வழி செய்தியாக கேட்டுட்டு சரி ரைட்டியா நம்ம வேலையை பார்ப்போம்னு இவங்க போயிடக்கூடாது. உட்காந்து ஒரு பேப்பரை முதல் பக்கத்துலேருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிக்கணும். என்னென்ன பிரச்சனைகள் இங்கே சமூகத்தில் நடக்குது. இப்போ நாங்குநேரி பிரச்சனையெல்லாம் நம்ம சும்மா கடந்து போகிற விஷயம் இல்லை. ஒரு 17 வயசு பையன் மனசில் இவ்வளவு பெரிய வன்மம் வருதுன்னா, ஒரு பக்கம் சாதி, இன்னொரு பக்கம் சினிமா, இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து அவனை அப்படி உருவாக்குது. ஒரு சின்ன குழந்தை, ஒரு 13 வயசு பெண் குழந்தைங்கிறது கூட அவன் மண்டையில் ஏற மாட்டேங்குது பாருங்களேன். அந்த பிள்ளையும் வெட்டுறான்னா அவன் எவ்வளோ பெரிய கொடூரமானவனாக இருப்பான். ஸோ அப்போ அதுக்கு இந்த சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அது இல்லை, இது பொழுதுபோக்காக பார்க்கணும், இது ஏன் பார்த்துட்டு இவ்வளோ பேசுகிறீங்க, ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது அப்படின்லாம் பல பேர் விமர்சனம் பண்ணக்கூடும். ஆனால் நீங்கள் ரொம்ப உள்ளே போய் ஒரு ஆராய்ச்சி மனசோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்வதில் இருக்கிற உண்மை புரியும்.
கண்டிப்பாக சார். இப்போ லியோ திரைப்படத்தோட இந்த ஒரு பாட்டு வந்தப்போ கூட விஜய் அவர்கள் அந்த சிகரெட் குடிக்கிற காட்சி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் ஒரு கிளிம்ஸ் விட்டாங்க, ஆண்டனி தாஸ் அவரும் சிகரெட் குடிக்கிறாரு. அதற்கப்புறம் இப்பவும் ஒரு வீடியோ வந்திருந்தது, அர்ஜுனுடைய வீடியோ, அதுலேயும் சிகரெட் குடிக்கிறாங்க.
அர்ஜுன்
இப்போ ஒரு சர்ச்சை வருது, ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இவர்கள் தொடர்ந்து இது பண்ணுறது படத்துக்கு ஏதோ ஒரு இடத்துல விளம்பரம் நினைக்கிறாங்களா?
நிச்சயமாக அப்படி தான் நினைக்கிறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரின்னு ஒரு அம்மா, அவங்களுக்கு ஒரு பலமான கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுடைய பேக்ரவுண்டு என்னவாக இருக்கட்டும் அல்லது இல்லாமல் கூட போகட்டும். ஆனால் ஒரு பெண்மணி துணிந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, உங்கள் மேலே வழக்கு போடுவோம்னு சொல்கிறாங்க. ஒரு குறைந்தபட்சம் இது என்னடா ஒரு பெண்மணி சொல்கிறாங்களே அப்படிங்கிறதையாவது யோசிக்கணும்ல. அடுத்த காட்சியிலையாவது நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்லாம் நினைக்கணும்ல. ஆனால் நீ என்ன வேணாலும் சொல்லு, என்ன என்ன பண்ண முடியுங்கிற அந்த ஆணவம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பானது. அது செய்யவே கூடாது. அதுவும் விஜய் மாதிரியான ஒரு பெரிய நடிகர் நடிக்கிற படத்தில் லோகேஷ் கனகராஜ் மாதிரியான ஒருத்தர் வந்து நிச்சயமாக பொறுப்போடு அதை செய்யணும். அது என்னவோ இப்போ யாருக்காதுலையும் எதுவுமே ஏறவும் மாட்டேங்குது.
இப்போ இந்த லியோ திரைப்படம் அப்படின்னு சொன்னதுனால அதற்குள் கேள்வி, இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து என்னதான் சார் சிக்கல்? ஏன்னா சென்னை, மதுரை இப்படிலாம் சொன்னீங்க, அப்புறம் ஃபாரின்ல கூட நடத்துறதா சொன்னாங்க. இப்போ மதுரை அப்படிங்கிற ஒரு இடத்த எடுத்துக்கும் போது அங்கே ஆடியோ லான்ச் நடத்துறதுல என்ன பிரச்சனை வந்துட்டு போகுது சார்?
எப்போவுமே மதுரை ரசிகர்கள் ரொம்ப சூடாக இருப்பாங்க. நீங்கள் அங்கே அவங்க போடுற போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே தமிழகத்தை வந்து ஒரு ஷேக் பண்ணும். ஏன்னா அப்படியெல்லாம் அவங்க சிந்திச்சு போஸ்டர் அடிப்பாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்படியெல்லாம் எப்படி இவங்க யோசிச்சாங்கங்கிற அளவுக்கு போஸ்டர் இருக்கும். இப்போ விஜய் அரசியலுக்கு வருகிற ஒரு மூடில் இருக்கார். கிட்டத்தட்ட அதை நோக்கிய ஒரு வேகமான பயணத்தை அவர் முன்னெடுக்கிறார். ஸோ இந்த நேரத்தில் வருங்கால முதலமைச்சரே, வருங்கால செக்ரட்டரியேட்டே அப்படி இப்படின்னு என்னத்தையாவது அடித்து போஸ்டர் விட்டாங்கன்னா அது விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. விஜய் அதை தான் விரும்புவார். ஆனால் அந்த படத்திற்கு பணத்தை போட்டார்ல ஒரு தயாரிப்பாளர், அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ விஸ்வரூபம் படத்தில் வந்து நீங்கள் பெருசாக இஸ்லாமியர்கள்லாம் யாரும் இழிவுபடுத்தில்லை. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லணுமோ அப்படி ஒரு படம் தான் அது. ஆனால் அதற்குள்ள ஒரு அரசியல் வந்து பாருங்க. கமல் போய் ஜெயலலிதா அம்மாவை மீட் பண்ணுறாரு, அங்கே ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, அதில் ஏதோ அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. மறுநாள்லேருந்து அந்த படத்துக்கு வந்து நாலாபுறத்துலேருந்து எதிர்ப்புகள் கிளம்புது. இப்போ அரசியல் ஒரு படத்துக்குள்ளே நுழைஞ்சுதுன்னா அந்த படம் எப்படி வந்து சின்ன பண்ணமாகுங்கிறதுக்கு விஸ்வரூபம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. கமல் வந்து தன்னுடைய சொத்தை அடமானம் வச்சு அந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. பெரிய சிக்கலுக்கு ஆளாயிடுச்சு, அந்த படம் ரிலீஸ் ஆகுமாங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ அவர் வந்து நான் இந்தியாவை விட்டே போகிறேன், எனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அழும்போது அப்போ மொத்த திரையுலகமும் அவர் பின்னாடி நிற்கணும். ஆனால் அப்படி யாருமே நிற்கலை. சிலர் மட்டுமே போய் வீட்டில் போய், ஏன்னா ஒரு பக்கம் இவங்களுக்கு பயம், இன்னொரு பக்கம் கமலுங்கிற ஒரு மகா பெரிய கலைஞன், அவனை வந்து நம்ம அனாதையாக விட முடியாது. அப்போ இவங்களும் வேணும் இவங்களும் வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல பேர் குழம்பி போய் ஃபோனில் மட்டும் விசாரிச்சுட்டு வச்சுட்டாங்க. ஆனால் சிம்பு, அப்புறம் விஜயகாந்த், இது மாதிரி பல பேர் தைரியமாக போய் கமலுக்கு ஆறுதல் சொன்னாங்க, நாங்கள் இருக்கோம் பார்த்துக்குறோம்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு அரசியல் ஒரு சினிமாவுக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த படம் என்னவாகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கண்ணுக்கு எதுக்க இருக்குது. அப்படி இருக்கும்போது லலித் வந்து ஐயோ சாமி தயவுசெய்து வேண்டான்னு தான் சொல்லுவார். ஏன்னா எதுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல் அப்படின்ட்டு. அதனால் சிக்கல் இல்லாத ஒரு இடத்துல நம்ம வைப்போம்னு தான் அவங்க மலேசியா போகிறாங்க. அங்கே மேடையில் விஜய் ஏதாவது பேசி சிக்கல் ஏற்படுத்துனா வேறு விஷயம், பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது, பேசாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட்டு எப்படி இருந்தாலும் ரிக்வஸ்ட் பண்ணுவார், சார் நம்ம படம் ரிலீஸ் பண்ணிப்போம் சார், கொஞ்சம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஏதாவது பேசுகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மலேசியாவில் வச்சிடலான்னு முதல்ல பிளான் பண்ணாங்க. அங்கே வந்து பெரிய ஆடிட்டோரியம் வேணும், கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் கூடுற அளவுக்கு ஒரு ஆடிட்டோரியம் வேணும். அது இல்லாமல் அந்த நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா பெருசாக பயனுள்ளதாக இருக்காது. ஏன்னா வெளிநாடு வாழ் தமிழர்கள் எல்லாருமே இப்போ மலேசியாவில் இருக்கிற தமிழர்களை விட்டுருங்க, அண்டை நாடுகளில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே வந்துடுவாங்க கிளம்பி, நம்ம அதை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம அங்கே கிடைச்சாதான் நடத்த முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அங்கே வேறு ஏதோ ஒரு சீனா ஃபெஸ்டிவல் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அது பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஒருவேளை அது அந்த டேட்டு இவங்களுக்கு கிடைக்கலன்னா, ஏன்னா அந்த டேட்டில் தான் பண்ணி ஆகணும், அந்த ஆடியோ லான்ச்சை சன் டிவியில் அவங்க ஒளிபரப்பணும். இப்போ அதுக்கான டைம் வந்து அவங்களுக்கு வேணும், தள்ளி போடவும் முடியாது, முன்னாடி வரவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஒருவேளை மிஸ் ஆச்சுன்னா அதே தேதியில் சென்னையில் பண்ணலாங்கிறது தான் இப்போது லலித்தோட எண்ணமாக இருக்குது.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இவ்வளோ டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.